ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள் சொல்லி அங்கே போட்டிருக்கு. இந்த யோசுவா தன்னுடைய கடைசி நாட்களுக்குள்ளாக அவன் வந்து சேர்ந்து சேர்ந்தான். நேற்று நம்ம பார்த்தோம், அவரவருடைய அந்த சுதந்திரங்களெல்லாம் காணியாட்சிகளெல்லாம் பிரித்து கொடுத்த பிறகு கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்திட்டு வந்தார், எப்படியெல்லாம் நமக்காக யுத்தம் செய்தார், எப்படியெல்லாம் அதிசயமாய் அற்புதமாய் நம்மை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தார், எப்படிப்பட்ட நல்ல ஒரு தேசத்தெல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை விவரித்து சொல்கிறான். திரும்பியும் இப்படிலாம் நம்ம நடத்திட்டு வந்தார் இல்லையா, நடத்தி சொல்லிட்டு அந்த கர்த்தரில் நாம் அன்பு கூற வேண்டும், அந்த கர்த்தரை நாம் சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன காரியத்தை நேற்று நம்ம பார்த்தோம். இதை சொன்ன யோசுவா அந்த ஜனங்களை பார்த்து சொல்கிறாரு, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இவ்வளோலாம் நடத்திட்டு வந்திருக்கிறாரு, அதனால் நானும் என்னுடைய வீட்டாரும் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் கர்த்தரையே சேவிப்போம் அப்படின்னு சொல்கிறத நம்ம நேற்று பார்த்தோம். இப்படி சொன்ன உடனே இவனுடைய அந்த உறுதியான அந்த வார்த்தையை கேட்ட அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, நாங்களும் அந்த கர்த்தரையே சேவிப்போம், அவர் தானே எங்களை நடத்தி கொண்டு வந்தார், அவரிடத்தில் நாங்கள் அன்பு கூறுவோம், அவருடைய கட்டளையில் நாங்கள் கீழ்ப்படிந்து நாங்கள் அவரையே சேவிப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் வந்து எங்களுக்கு தூரமாக இருப்பதாக, கர்த்தரை விட்டு விலகணுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம், அவரை மட்டும்தான் நாங்கள் சேவிப்போம் என்று சொல்லி உறுதியாக அவர்கள் சொல்வதை வந்து நம்ம பார்க்குறோம். நம்முடைய பிதாக்களையும் நம்மையும் அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டு கொண்டு வந்தவர் அவர்தான். நம்ம கடந்து வந்த பாதையிலெல்லாம் நம்மை காப்பாற்றியவரும் அவர்தான், சத்துருக்களை துரத்தியவர் அவர்தான். அதனால் நாங்களும் இப்படிப்பட்ட நல்ல அந்த ஆண்டவரை மட்டுமே நாங்கள் சேவிப்போம், நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் அவனை தான் சேவிப்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த யோசுவா சொல்கிற, நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, சும்மா சொல்லுவீங்க, ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த கர்த்தரை சேவிக்க மாட்டீர்கள், நீங்கள் வந்து அந்த கர்த்தருக்கு பின்னால் போகவே மாட்டீங்க, உங்கள் இஷ்டப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் உடனே அந்த ஜனங்கள் சொல்கிறாங்க, மூணு தடவை சொல்கிறாங்க, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். அந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை அதில் சொல்கிறாங்க, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தரையே சேவிப்போம், கர்த்தரை விட்டு விலகிறது எங்களுக்கு தூரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற ஒரு காரியத்தை வந்து நம்ம பார்க்குறோம். உடனே யோசுவா வந்து அங்கே ஒரு பெரிய கல்லை எடுத்து அந்த கல்லை வந்து ஒரு சாட்சியாக வைக்கிறான். சாட்சியாக வைத்து, இந்த கல் தான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு சாட்சி, கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள சாட்சி இந்த கல் தான். நீங்கள் வந்து கர்த்தரையே சேவிப்போம்னு சொல்லியிருக்கீங்க, அவரை விட்டு வழி விலகாமல் என்றென்றைக்கும் அந்த கர்த்தரை தான் நீங்கள் சேவிக்கணும், அந்த வாக்கில் வந்து நீங்கள் கொடுத்த வாக்கை வந்து மீறக்கூடாது, அதுக்கு சாட்சியாக இந்த கல் அப்படின்னு சொல்லி அந்த கல்லை வந்து அங்கே வைக்கிற ஒரு காரியத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அதுக்கு பிறகு ஒரு நூற்றி பத்து வயதுள்ளவனாக மோசே வந்து மரித்தான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. ஒருவேளை நான் நம்புகிறேன், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த கடைசியாக வந்து சொல்கிறாங்கல்ல, கர்த்தரையே சேவிப்போம் கர்த்தரையே சேவிப்போம்னு சொல்லி, ஒரு பெரிய உண்மையில் ஒரு மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தை விட்டு கடந்து அவன் போயிருப்பான். ஒருவேளை அவங்க கர்த்தரை சேவிக்க மாட்டோம் அல்லது இந்த கர்த்தரை எங்களுக்கு தேவைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு துக்கத்தோடு தான் அவன் கடந்து போயிருக்கணும். ஆனால் கர்த்தரை சேவிப்போம் அந்த வார்த்தையை கேட்டு அவன் சென்றதுனால ஒருவேளை அந்த யோசுவானுடைய மரணம் வந்து கொஞ்சம் ஒரு ஆசீர்வாதமானதாக அல்லது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியது. அது பிறகு நம்ம வேதத்தில் பார்க்குறோம், யோசுவாவுக்கு பிறகும் அநேக நாட்கள் அநேக பெரிய பெரிய மூப்பர்களாக இருந்தாங்க. அவருடைய சகல நாட்களிலும் அவர்கள் கர்த்தரையே சேவித்தார்கள் அப்படின்னு சொல்லி அங்கே போட்டிருக்கு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்மை காப்பாற்றி வந்த தேவன், நம்மை வழிநடத்தி கொண்டு வந்த தேவன், நம்முடைய முன்னோர்கள்லாம் ஆண்டவர் தான் சேவித்தாங்க. அப்போ நம்மளும் அவரை தான் சேவிக்கணும். அநேக பெரிய பெரிய மிஷனரிகள்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லாம் கர்த்தரையே சேவித்தாங்க. கர்த்தர் தான் எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில், எவ்வளோ பாடுகள் மத்தியில் ஆண்டவரை விட்டு விலகவே இல்லை. அதுக்கு பைபிள்லேயும் நிறையா உதாரணங்கள் இருக்குது, அதை நம்ம பின்னால் பார்க்கலாம். அது மாதிரி நம்மளும் ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றி அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி நாம் அவரையே சேவிக்கணும். நம்முடைய பிள்ளைகளும் அவரையே சேவிப்பதற்கு பழக்குவிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் இன்னும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் மூலமாக ஆண்டவர் மகிமைப்படுவார். நாம் ஜெபம் செய்வோம். நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே, நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே, கர்த்தர் தந்த ஆசீர் யாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நல்ல பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். யோசுவாவும் அவன் வீட்டாரும் உம்மையே சேவித்தார்கள். இதை கேட்ட எல்லா அனைத்து இஸ்ரவேல் புத்திரரும் சொன்னார்கள், நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி. ஆண்டவரே, நாங்களும் எங்களை அர்ப்பணிக்கிறோம், நாங்கள் உம்மையே சேவிப்போம். நீர் தான் எங்களை வழிநடத்தி கொண்டு வந்தீர், நீர் தான் எங்களை பாதையிலே காப்பாற்றினீர், நீர் தான் எங்களுக்கு சத்துருக்களின் மேலே வெற்றியை கொடுத்தீர். ஆண்டவரே, நாங்கள் இது வாழுகின்ற தேசத்தை ஆண்டவரே, அழகான தேசத்தை கர்த்தாவே, ஆசீர்வாதமான தேசத்தை, நல்ல பணிகளை, நல்ல உத்தியோகங்களை, நல்ல ஊழியங்களை எல்லாம் கொடுத்தவர் நீர்தான். ஆண்டவரே, உம்மை தவிர நாங்கள் யாரை சேவிக்க முடியும்? உம்மையே சேவிப்போம் என்று சொல்லி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், உறுதியாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.